அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 162 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 11/6/2024. தூதனாக வந்த அந்த இளைஞன், நான் அவசர கதியில் இருக்கிறேன், அதனால்தான் நான் மிகவும் பலமாக தட்டினேன். நான் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சகோதரர் பிரான்சிஸுடன் நான் பேச இங்கு வந்துள்ளேன். ஆனால் அவர் இப்போது வனப்பகுதியில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நான் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. ஆகவே போய் சகோதரர் எலியாசை என்னிடம் அனுப்புங்கள். நான் அவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். காரணம், அவர் மிகவும் அறிவாளி என எனக்கு தெரியும் என்று பதில் அளித்தான். சகோதரர் மஸ்ஸையோ எலியாசிடம் சென்று நடந்ததை விவரித்து அந்த இளைஞனிடம் சொல்லும்படி சொன்னார். சகோதரர் மஸ்ஸையோ எலியாசிடம் சென்று நடந்ததை விவரித்து அந்த இளைஞனிடம் செல்லும்படி சொன்னார். சகோதரர் எலியாஸ் ஒரு விதமாக எரிச்சலுற்று அவனை காண விரும்பவில்லை. சகோதரர் மஸ்ஸையுவுக்கு என்ன செய்வது, வந்தவருக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. பொய் சொல்வதை தவிர வேறு வழி இல்லை. எனவே சகோதரர் எலியாஸ் மனக்கணக்கத்தில் இருப்பதாகவும் அதனால் நேரில் வந்து தவறான எடுத்துக்காட்டு தந்துவிடக்கூடாது என்பதால் அவர் வர இயலாது என்று சொல்ல நினைத்தார். இதனால் சகோதரர் மஸ்ஸையு திரும்பி வருவதற்கு நீண்ட நேரம் எடுத்தார். அதற்குள் அந்த இளைஞன் மீண்டும் கதவை முன்பு தட்டினது போலவே தட்டினார். சகோதரர் மஸ்ஸையு சிறிது நேரத்தில் வாசலுக்கு வந்து இளைஞனிடம், எப்படி கதவை தட்ட வேண்டும் என்று நான் உன்னிடம் கற்றுக் கொடுத்ததை நீ கவனிக்கவே இல்லையா? கற்றுக்கொள்ளவே இல்லையா? அதற்கு அந்த இளைஞன் இவ்வாறாக பதில் அளித்தான். சகோதரர் எலியாஸ் என்னிடம் வர விரும்பவில்லை. எனவே நீங்கள் சகோதரர் பிரான்சிஸிடம் போய் நான் அவருடன் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆனால் அவருடைய ஜெபத்தை தொந்தரவு செய்ய நான் விரும்பவில்லை என்பதால் சகோதரர் எலியாசை என்னிடம் வரச் சொன்னேன் என்பதையும் சொல்லுங்கள். உடனே சகோதரர் மஸ்ஸையோ காட்டில் வான் நோக்கி கண்களை உயர்த்தி ஜெபம் செய்து கொண்டிருந்த புனித பிரான்சிஸிடம் சென்று, அந்த இளைஞனிடம் முழு செய்தியையும் சகோதரர் எலியாசின் பதிலையும் அவரிடம் கூறினார். அவ்வமயம் அந்த இளைஞன் மனித உருவில் வந்த கடவுளின் இறை தூதன் என்பது அவருக்கு உணர்த்தப்பட்டது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. நல்ல மரம்தான் நல்ல கனிகளை தர இயலும் என்பது நியதி. இல்லாததை இருப்பதாக யாராவது சொன்னால் அவர்கள் பொய்யர்கள் என்று அருள்வாக்கு கூறுகிறது. நற்செய்தி என்பது இறைமையை உணர்த்தும் ஒரு கலையாகும். எல்லாரிலும் எல்லாவற்றிலும் இறைமை நிறைந்துள்ளது. படைப்பு அன்று முதல் இன்று வரை படைத்தவரை புகழ்ந்து பாடி வருகின்றது. படைத்தவரின் குழந்தைகள் தான் படைப்பையும் தங்களையும் மாசுபடுத்தி வருகின்றனர். கடவுளின் குழந்தைகள் யாராக இருப்பினும் அவருடைய பிரசன்னத்தையும் ஆற்றலையும் நிதம் உணர்ந்து வியந்து வாழ்ந்து பகிர்ந்தால் நற்செய்தியாகுவோம். நாளை சந்திப்போம்.